வணக்கம் நண்பர்களே, நான் அண்ணாமலைசுகுமாரன். மீண்டும் ஒரு முக்கிய காணொளியுடன் உங்களை சந்திக்க இருக்கிறேன். இன்று நாம் கணிதத்தின் மிக முக்கியமான கண்டுபிடிப்புகளில் ஒன்றான பூஜ்ஜியத்தின் வரலாற்றைப் பற்றியும், இந்தியாவில் இதுவரை கிடைத்திருக்கும் சுவடிகளில் மிக பழைய ஓலைச்சுவடிகள் பற்றியும் பார்க்கப் போகிறோம். இரண்டுமே மிக முக்கியமான விடயங்கள். பூஜ்ஜியம் என்பது வெறும் எண் மட்டுமல்ல, அது ஒரு சிந்தனை முறை. இன்றைய டிஜிட்டல் உலகின் அடிப்படையே இந்த பூஜ்ஜியம்தான். அது இல்லாமல் எதுவும் இல்லை. நமக்கு தெரிந்த பூஜ்ஜியத்தின் மிகப் பழைய தோற்றம் எங்கே இருந்தது தெரியுமா? அது இந்தியாவில்தான். வியப்பாக இருக்கிறதா? உலகம் ஒப்புக்கொண்ட ஆதாரங்கள் நிறைய உள்ளது. அதுவும் நாம் நினைத்ததை விட பல நூற்றாண்டுகள் முன்பே பழமையானது. அது எப்படி நமக்கு தெரிய வந்தது தெரியுமா? இந்தியாவில் இருக்கும் சுவடிகளில் மிகப் பழமையான ஒரு சுவடி மூலமாகத்தான். இதுவே மிகப் பழமையான சுவடி. அது சுமார் ஆயிரத்து எழுநூறு ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட ஒரு சுவடி நமக்கு கிடைத்தது. அதுவே இந்தியாவில் கிடைத்த சுவடிகளில் மிகப் பழமையானது. தமிழில் தொல்காப்பியம் போன்று மிகப் பழமையான நூல்கள் இருக்கிறது. அது நிச்சயம் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானதுதான். ஆனால் நாம் பயன்படுத்தும் இந்த சுவடி பல முறை முன்பு படி எடுக்கப்பட்டு இப்போது நமக்கு கிடைக்கிறது. எனவே அது தொடர்ச்சியாக புதுப்பிக்கப்படுகிறது. ஆனால் பக்ஷாலி சுவடி அப்படியில்லை. நேரடியாக ஆயிரத்து எழுநூறு ஆண்டுகள் பழமையானது. அப்போது எழுதியது இப்போது கிடைத்திருக்கிறது. இவ்வாறு கிடைத்த வேறு சுவடியான ஒரு முசோரி பாபிரஸ் என்று ஒரு வீடியோ முன்பே போட்டிருக்கிறோம். இயன்றால் பாருங்கள். ஆனால் அது எழுதப்பட்டது இந்திய மொழிகளில் அல்ல. எனவே இப்போது பேசும் பக்ஷாலி சுவடிதான் இந்தியாவில் கிடைத்த மிகப் பழைய சுவடி. மேலும் அதில் சொல்லப்பட்டிருப்பதும் மிகவும் முக்கியமானது. பக்ஷாலி ஓலைச்சுவடி என்று ஒரு பழங்கால கணித நூல் இருக்கிறது. இது இப்போதும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் போட்லியன் நூலகத்தில் பாதுகாக்கப்படுகிறது. இந்த ஓலைச்சுவடி எப்போது எழுதப்பட்டது என்பது பல ஆண்டுகளாக ஒரு புதிராக இருந்தது. இரண்டாயிரத்து பதினேழு இல் இந்த ஓலைச்சுவடியை கார்பன் டேட்டிங் முறையில் ஆய்வு செய்தார்கள். அப்போதுதான் அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. இந்த ஓலைச்சுவடி கி பி மூன்றாம் அல்லது நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதாவது ஏறக்குறைய ஆயிரத்து எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது. அதில் இருக்கும் கணித செய்திகள் மிக முக்கியத்துவம் கொண்டது. இதற்கு முன் இந்தியாவில் பூஜ்ஜியம் பயன்படுத்தப்பட்டதற்கான மிக பழைய சான்று என்று கருதப்பட்டது எது தெரியுமா? மத்திய பிரதேசத்தில் உள்ள குவாலியர் கோயிலில் கி பி ஒன்பதாம் நூற்றாண்டில் செதுக்கப்பட்ட ஒரு கல்வெட்டுதான். ஆனால் இப்போது பக்ஷாலி ஓலைச்சுவடி மூலம் அது அதைவிட ஐநூறு ஆண்டுகள் பழமையானது என தெரிகிறது. பக்ஷாலி ஓலைச்சுவடி எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது தெரியுமா? ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தோராம் ஆண்டு இன்றைய பாகிஸ்தானில் உள்ள பக்ஷாலி என்ற கிராமத்தில் ஒரு விவசாயி தன் வயலில் உழும்போது இந்த ஓலைச்சுவடி கிடைத்தது. அதனால்தான் இதற்கு பக்ஷாலி ஓலைச்சுவடி என்று பெயர் வந்தது. இந்த ஓலைச்சுவடி போர்ச் மரப்பட்டையில் எழுதப்பட்டது. இதில் எழுபது ஓலைகள் இருக்கின்றன. ஆனால் இவை மூன்று வெவ்வேறு காலகட்டங்களில் எழுதப்பட்டவை என்பது கார்பன் டேட்டிங் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த ஓலைச்சுவடியில் என்ன இருக்கிறது? இது ஒரு கணித நூல். இதில் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் போன்ற அடிப்படை கணித செயல்பாடுகள் இருக்கின்றன. அதோடு இயற்கணிதம், வர்க்கமூலம், கனமூலம் கணக்கிடுதல், பின்னங்கள், விகிதங்கள் என பல கணித கருத்துக்கள் விளக்கப்பட்டுள்ளன. இது ஒரு முழுமையான கணித நூல். ஆனால் இதில் மிக முக்கியமானது என்னவென்றால் அதில் நூற்றுக்கணக்கான பூஜ்ஜியங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அப்போது பூஜ்ஜியம் ஒரு புள்ளியாக குறிக்கப்பட்டது. இந்த புள்ளிதான் பின்னர் நடுவில் வெற்றிடம் கொண்ட வட்டமாக மாறி இன்று நாம் பயன்படுத்தும் பூஜ்ஜியமாக உருவெடுத்தது. ஆனால் இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். பக்ஷாலி ஓலைச்சுவடியில் பூஜ்ஜியம் ஒரு இடப்பெருமான குறியீடாக பிளேஸ் ஹோல்டர் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது பத்து, நூறு, ஆயிரம் என எண்களின் மதிப்பை குறிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. பூஜ்ஜியத்தை ஒரு தனி எண்ணாக கருதி அதன் மீது கணித செயல்பாடுகளை செய்யும் கருத்து பிறகுதான் உருவானது. அது கிபி அறுநூற்று இருபத்தெட்டு இல் பிரம்மகுப்தர் என்ற இந்திய வானியலாளரும் கணித மேதையும் எழுதிய பிரம்மஸ்புட சித்தாந்தா என்ற நூலில்தான் முதன் முதலாக விளக்கப்பட்டது. இந்த பக்ஷாலி ஓலைச்சுவடியில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் வர்க்கமூலம் கணக்கிடுவதற்கான ஒரு சூத்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சூத்திரம் மிக துல்லியமான முடிவுகளை தருகிறது. உதாரணமாக நாற்பத்தொன்று ஐ கணக்கிட்டால் நான்கு தசம இடங்கள் வரை சரியாக வருகிறது. மூன்று லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்து ஒன்பது கணக்கிட்டால் பதினொன்று தசம இடங்கள் வரை சரியாக வருகிறது. அந்த காலத்திலேயே இத்தனை துல்லியமாக கணக்கிட்டிருக்கிறார்கள் என்பது ஆச்சரியமாக இல்லையா? இந்த ஓலைச்சுவடியில் இருக்கும் கணக்குகள் அன்றாட வாழ்க்கைக்கு தொடர்புடையவை. வணிகம், வர்த்தகம் சார்ந்த கணக்குகள் நிறைய இருக்கின்றன. இது அந்த காலத்தில் கணிதம் எவ்வளவு முக்கியத்துவம் பெற்றிருந்தது என்பதை காட்டுகிறது. இந்த பக்ஷாலி ஓலைச்சுவடி கண்டுபிடிப்பு நமக்கு என்ன சொல்கிறது? கணிதம், குறிப்பாக பூஜ்ஜியம் போன்ற கருத்துக்கள் இந்தியாவில் மிக பழங்காலத்திலேயே வளர்ச்சி அடைந்திருந்தன என்பதை இது காட்டுகிறது.
இந்தியாவின் அறிவியல் மற்றும் கணித பாரம்பரியம் எவ்வளவு பழமையானது, எவ்வளவு ஆழமானது என்பதை இது உணர்த்துகிறது. நண்பர்களே, இன்று நாம் பயன்படுத்தும் பூஜ்ஜியம் வெறும் எண் அல்ல, அது ஒரு சிந்தனை முறை. அதன் கண்டுபிடிப்பு கணிதத்தின் மிகப்பெரிய முன்னேற்றங்களில் ஒன்று. இன்றைய டிஜிட்டல் உலகின் அடிப்படையே இந்த பூஜ்ஜியம்தான். பைனரி கோடுகளில் பூஜ்ஜியம் என்பது பூஜ்ஜியத்தைத்தான் குறிக்கிறது. இன்று நாம் பயன்படுத்தும் கணினிகள், ஸ்மார்ட் போன்கள் எல்லாவற்றிலும் பூஜ்ஜியம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே பூஜ்ஜியம் இல்லாது எந்த நவீன தொழில் நுட்பமும் இல்லை. செயற்கை நுண்ணறிவு வரை வளர்ந்தாலும் பூஜ்ஜியம் தந்தது இந்தியாதான். அதை உரக்க சொல்ல வேண்டும். அதற்கு இத்தகைய வீடியோக்களுக்கு உங்கள் அதிக ஆதரவு தேவை. ஆயிரத்து எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் தோன்றிய இந்த எண் இன்று உலகையே மாற்றியிருக்கிறது என்றால் அது மிகையல்ல. அதை உலகிற்கு கொடுத்தவர்கள் இந்தியர்கள் என்று அனைவரும் பெருமை கொள்ளலாம். நண்பர்களே, இந்தியாவில் பூஜ்ஜியத்தின் பயன்பாடு பற்றி பேசும்போது நம் தமிழ்நாட்டின் பங்களிப்பையும் நாம் நினைவு கூற வேண்டும். தமிழ்நாட்டிலும் பூஜ்ஜியம் பயன்படுத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைத்துள்ளன. குறிப்பாக கிபி ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த திருக்குறுங்குடி கல்வெட்டில் பூஜ்ஜியத்தின் பயன்பாடு காணப்படுகிறது. இந்த கல்வெட்டில் ஆயிரத்து ஒன்று என்ற எண் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் நடுவில் உள்ள இரண்டு பூஜ்ஜியங்கள் இடப்பெருமான குறியீடாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த உத்திரமேரூர் கல்வெட்டுகளிலும் பூஜ்ஜியத்தின் பயன்பாடு காணப்படுகிறது. இந்த கல்வெட்டுகளில் கிராம நிர்வாகம் பற்றிய விவரங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதில் எண்களை குறிக்க பூஜ்ஜியம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னவென்றால், தமிழ் இலக்கியத்திலும் பூஜ்ஜியத்தின் கருத்து இடம்பெற்றுள்ளது. திருக்குறளில் கூட இன்மை என்ற சொல் பூஜ்ஜியத்தின் கருத்தை குறிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளது என சில அறிஞர்கள் கருதுகின்றனர். நம்மிடையே இருந்த ஒரு பண்டைய கணித நூல் கணக்கதிகாரம். காரிநாயனார் என்னும் புலவர் இயற்றியதே கணக்கதிகாரம். இந்நூல் கணிதச் செய்திகளை அறிவியல் முறையில் தருகிறது. கணக்கதிகாரத்தில் அறுபது வெண்பாக்களும் நாற்பத்தைந்து புதிர் கணக்குகளும் உள்ளன. பூமி சூரியனை சுற்றும் காலம், நிலவு சூரியனை சுற்றும் காலம், நிலவு பூமியை சுற்றும் காலம் போன்றவற்றையெல்லாம் கச்சிதமாக கூறுகிறது கணக்கதிகாரம். எடுத்துக்காட்டாக, பலாப்பழத்தை பிளக்காமல் அதன் உள்ளிருக்கும் சுளையின் எண்ணிக்கையை அறிந்து கொள்ளும் வழிமுறை மற்றும் ஓர் பூசணிக்காயை உடைக்காமலே அதில் எத்தனை விதை இருக்கிறது போன்ற செய்திகள் கச்சிதமாக கூறுகிறது. எனவே பூஜ்ஜியத்தின் வரலாற்றில் தமிழ்நாடும் முக்கிய பங்கு வகித்துள்ளது என்பது தெளிவாகிறது.
வட இந்தியாவில் மட்டுமல்லாமல் தென்னிந்தியாவிலும், குறிப்பாக தமிழ்நாட்டிலும் பூஜ்ஜியத்தின் பயன்பாடு பரவலாக இருந்துள்ளது என்பதை இது காட்டுகிறது. இந்த ஆதாரங்கள் நமக்கு என்ன சொல்கின்றன? பண்டைய இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில், கணிதம் மிகவும் வளர்ச்சி பெற்றிருந்தது என்பதையும், அன்றாட வாழ்க்கையில் கணிதம் முக்கிய பங்கு வகித்தது என்பதையும் இது உணர்த்துகிறது. நிர்வாகம், வணிகம், கட்டிடக்கலை என பல துறைகளில் கணிதம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியா எனது தாய் நாடு, தமிழ் எங்கள் தாய்மொழி, இதில் என்றும் பெருமை கொள்வோம். இப்போது தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கும் சில கணிதம் பற்றிய கண்டுபிடிப்புகளை பார்ப்போம். ஆய்வுகள் எப்போதும் முற்றிலுமாக முடிவடைவதில்லை. புதிய ஆதாரங்கள் கிடைக்கும் போது புதிய வரலாறும் மாற்றப்பட்டது எழும். என்ன நண்பர்களே, நான் அண்ணாமலைசுகுமாரன். இந்தியாவின் மிகப் பழமையான சுவடியைப் பற்றியும், அதில் உள்ள முக்கிய செய்தியான பூஜ்ஜியத்தை உலகிற்கு கொடுத்த இந்திய நாட்டைப் பற்றியும், தமிழர்களின் கணக்கதிகாரம், கணித திறமை இவைகளைப் பற்றி சுருக்கமாகவே கூற முடிந்தது. இன்னமும் விரிவானால் உங்களுக்கு பார்க்க நேரம் இராது. இது குறித்து நான் எழுதிய கட்டுரைகளை படியுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்களது அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள். நீங்கள் இனிய தமிழ் அமிர்தம் சானலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டீர்களா? உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்க. மறக்காமல் கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம். குறிப்பு புத்தகங்கள்: The Crest of the Peacock, Non-European Roots of Mathematics by George Gheverghese Joseph. The Zero and Its Place Value by Shankar Shukla. Indian Mathematics, Engaging with the World from Ancient to Modern Times by George Gheverghese Joseph. The Wonder That Was India by A. L. Basham, கணிதம் பற்றிய பகுதிகள். Mathematics in India by Kim Profker. தமிழர் கணிதம் by சு. இராமசுப்பிரமணியன். இணையதள முகவரிகள்.
அண்ணாமலைசுகுமாரன் முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். இனியதமிழ்அமிர்தம் என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.